அது வந்து இவங்க அப்பா கிடையாது.
கிடையாது. இப்போ கீழே நாங்கள் இல்லை மறந்துச்சு.
ஆனால் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது.
மேரேஜ் ஆகி நாங்கள் ஓகே, நாங்கள் கப்பிள்ஸ் தான், ஓகே நாங்கள் பண்ணி தரோம், பண்ணி தந்தோம். அது இந்த அளவுக்கு ரெங்கா நிர்மூன் இருந்துச்சு ஸ்டார்டிங் யூடியூப் சேனல்ஸ்.
அப்போ எஸ்.
எங்கள் சப்ஸ்கிரைப் நீங்கள் வராதீங்க, நாங்கள் போய்க்கிறோம்.
என்ன பிரச்சனை?
நீங்கள் என் லைஃப்லேயே வராதீங்க.
ஆமா வேணாமா, வாமா சொன்னா கேளு மாமா. அம்மா மாமா இருமா, பொண்ணை விட்டுறே. வேணாண்டா, என் பொண்ணை விட்டுறா, என் பொண்ணை விட்டுறா டேய், வேணாண்டா, தயவுசெய்து என் பொண்ணை விட்டுறா, பொண்ணை விட்டுறா.
எதுக்கு பின்னாடி வரீங்க?
ஆள் அவனை விழுந்தா டேய், ஏய் வேணாண்டா டேய், என் பொண்ணை எப்படி இருந்தாலும் வளர்த்தேன்டா நானு.
உன் கால கூட நாங்க இல்லைங்க. அவர் எனக்கு வேணும், விட்டாரு. நான் அவளை விட முடியாது. நான் 4 வருஷமா லவ் பண்றேன். எப்படி நீ இப்ப வந்து கேட்டேன்னு
ஏய்
நீங்க விட்டுருங்க,
ஒருத்தன்
4 வருஷம் தான்டா அம்மா வேணாமா, அம்மா சொன்னா கேளுமாம்மா.
நாங்க சந்தோஷமா இருந்துக்கிறோம். நீங்க போகாதீங்க, வேணாம் வேணாம். இல்ல இல்ல.
இதே மாரி நான் இது பண்ணி நான் வளர்த்த புள்ளிய வந்து நான் வந்து பலிகடை ஆக்கணுமாடா? என்னது என் பொண்ணுடா அது.
அவர் நல்லா இருக்க போறாருன்னா
ஓகே, நாங்க தானே முடிவு பண்ணணும்.
வயசானவங்களுக்கு கொடுத்தா, பணக்காரனு கொடுத்தா.
என்னது வயசானவங்க கொடுத்த பணக்காரன்டா அவன், செல்வா கூட வாழ வேண்டாம். வீட்டுக்கு 4 பேர் வேலை செய்வாங்கடா, என் பொண்ணுக்கு 4 பேர் வேலை செய்வாங்கடா. இவன் என்னடா, இவன் இன்னொரு வீட்டுக்கு தானே வேலைக்கு அனுப்பிச்சு விட்டானே இவன் சாப்பிடுவான் இவன்.
Hi guys.
hi hello, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் வந்து நல்லா இருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்கன்னா முன்னாடியே நாங்கள் கொடுத்துருப்போம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை.
ஆமாம்,
இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட் ஆஃப் வந்து இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 19 மில்லியன் வியூஸ் போயிருக்கு. இன்னும் நிறைய 2-3 வீடியோலாம் வந்து 17 மில்லியன் 15 மில்லியன் அந்த மாதிரியெல்லாம் வியூஸ் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா இதில் இந்த வீடியோ மூலமாக வந்து எங்களுக்கு நிறைய பேட் கமெண்ட்ஸு. நீங்கள் வந்து அப்பா வந்து கஷ்டப்படுத்திட்டு போகிற, நீ நல்லாவே இருக்க மாட்ட, வெட்டுற அவளை அருவாள் எடுத்து அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்து போட்டிருந்தீங்க.
எஸ்,
நிறைய பேட் கமெண்ட்ஸ் இன்னமுமே எங்களால் ஃபுல்லாக படிக்க முடியல அந்த வீடியோஸில் இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து பேடாக நிறைய இருக்குது. 100%னா அதில் ஒரு 2% மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு கமெண்ட்டு. ஏன்டா இப்போ அந்த பொண்ணு வந்து இப்போ அவங்க அப்பா வந்து சரி ஓகே 2 பேர் லவ் பண்ணீங்க, வந்து அவங்க அப்பா வந்து கூப்பிட்றாரு, அந்த பையனை விட்டுட்டு அவங்க அப்பா கூட போனாலும் திட்டுவீங்க. ஏன்னா அந்த பொண்ணு வந்து இப்போ நீ எதுக்கு லவ் பண்ண, அப்பா கூப்பிட்டோன்னே போகிறீங்க, அதுக்கு தான் பொண்ணுங்களே நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு திட்டுவீங்க. இதே அந்த பையன் கூட போனாலும் அப்படிதான் திட்டுவீங்க, என்ன பண்ணாலும் திட்டுவீங்க, பொண்ணுங்க என்னதான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு எங்களுக்கு ஃபேவராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாகவே எல்லாமே வந்து ஒரு
ஸ்கிரிப்ட்.
ஸ்கிரிப்டு தான். சரி கிடையாது.
அது வந்து ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே ஜஸ்ட்டு வந்து நாங்கள் சொல்லி வச்சு பண்ணதா ஒரு ஸ்கிரிப்ட். அந்த சேனலை அடிக்க கூப்பிட்டாங்க. ஸோ அதனால் அந்த சேனலில் போய் நடித்தோம்.
நடிக்க கூப்பிட்டாங்க, ஓகே நாங்கள் கப்பிள்ஸ் தான், ஓகே நாங்கள் பண்ணி தரோம், பண்ணி தந்தோம். அது இந்த அளவுக்கு யூஸ் போகும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை,
எதிர்பார்க்கவில்லை இவ்வளோ ஒரு பேடாக கமெண்ட்டும் வந்தது வந்துருச்சு, எதிர்பார்க்கல.
வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே கிடையாது.
நான் ஸ்டார்டிங்கில் நான் வந்து யூடியூப் சேனல் எல்லாமே வச்சுருந்தோம். வச்சுருந்து போனப்போ எஸ்
ஆமாம், ரெங்கா நிர்மூன் இருந்துச்சு ஸ்டார்டிங் யூடியூப் சேனல்ஸ். எங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்ல நிறைய திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் சேனல் நல்லா தானே போயிட்டு இருக்குது, நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, வேண்டாம், நிறைய எங்ககிட்ட அவங்க சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து சரி ஓகே என்னாச்சு?
Okay okay.
அப்படி நிறைய திட்ட ஆரம்பிச்சாங்க. சரி ஓகே, திட்டுறாங்க. நாங்கள் கொஞ்சம் ஃபீல் பண்ணோம், என்னடா நம்ம சப்ஸ்கிரைபரே நம்மள்ட்ட வந்து சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. நாங்கள் வந்து சரி ஓகே இதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டாம் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பண்ணலாம், இப்போதைக்கு பண்ணலாம், அந்த ஸ்கிரிப்டை பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து ஸ்கிரிப்டு தானே நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். நாங்கள் வந்து கப்புள்ஸ் தான், மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது.
ம்.
எங்கள் ஓல்டு சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருமே தெரியும்.
எஸ்.
நான் ஏற்கனவே நாங்கள் நிறைய prank vedio, லைவ் மெயினாக நாங்கள் லைவ் நிறைய போயிடுவோம்.
லைவாகவே
பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கூட அவ்வளோ ஒரு இதாக இருந்தோம், நல்லா பேசுவாங்க எங்கிட்ட, அந்த அளவுக்கு வந்து க்ளோஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து அந்த அப்பா கேரக்டர் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து என்னோடய அப்பா கிடையாது. நாங்கள் வந்து கீழே கொடுக்குறோம் எங்கள் அப்பா அம்மாவோட ஃபோட்டோ. இதை ம்
எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோவும் கொடுக்குறோம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவரு. சரி, ஸ்கிரிப்டு நாங்கள் வந்து அந்த ஷூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான் பண்ணோம்.
ம்
ஸோ அப்பா கேரக்டர் மாதிரி சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி வந்து அந்த அவருக்கு வந்து அது மாதிரி நடந்திருக்கு. நடந்தனால அதை அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பண்ணார். நல்லா பண்ணியிருந்தார் அவர்.
நல்லா பண்ணியிருந்தாரு, சூப்பராக பண்ணியிருந்தாரு.
நல்லா பண்ணியிருந்தார், சூப்பராக பண்ணியிருந்தார்.
சீரியஸாக நாங்களாம் அவர் ஆக்டிங்கை பார்த்து மிரண்டுட்டோம், என்னடா இப்படி பண்ணுறாரு.
ஏன்னா அவர் பண்ண அவ்வளோ ரியலாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு அவர் பண்ணது. அது வந்து இவங்க அப்பா கிடையாது.
கிடையாது. இப்போ கீழே நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்குறது வந்து என்னோடய அம்மா அப்பா இவங்க தான். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு தம்பி, அவனோட ஃபோட்டோவையும் கொடுக்குறேன் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட அம்மா அப்பா என்னோட மாமனார் மாமியார் இவங்க தான். அக்கா அக்கா பொண்ணு, இவங்க 2 பேரையும் கொடுக்குறோம் பார்த்துக்கோங்க. இதுதான் எங்களோட ஃபேமிலி. சீரியஸாக நீங்கள் திட்டுற அளவுக்கு வந்து அந்த நீங்கள் திட்டுறது வந்து எங்களோட ரியல் ஸ்டோரி வந்து தெரிஞ்சிச்சுன்னா, ஐயோ ஏண்டா இவங்களை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க.
திட்ட மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரியல் ஸ்டோரி போகிறோம். ஏன்னா எங்கள் ரியல் மேரேஜாக இருக்கட்டும், லவ் ஸ்டோரி இருக்கட்டும், அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிட் பண்ணி நாங்கள் வந்து அவ்வளோ ரொம்ப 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 கஷ்டப்பட்டு பண்ண மேரேஜ் அது. அதெல்லாம் நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் வந்து கிரேட்டுடா, நம்ம ஏன்டா இவங்களை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வேறு யாரும் கிடையாது, என்னோடய தாய்மாமா பொண்ணு தான் இவங்க.
தாய் மாமா பொண்ணு இருந்தாலுமே அவ்வளோ ப்ராப்ளம் நிறைய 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 சொல்லவே முடியாது.
இவங்க வீட்டு சைடில் கொடுக்கல, அதர் பர்சன் வந்து அவ்வளோ ஒரு டார்ச்சர் கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம் ம்
நீங்கள் நினைக்கலாம் ஏன் அதர் பர்சனு உங்கள் ரெண்டு ஃபேமிலிக்கு ஓகே, எதுக்கு அடுத்த வந்து இது மாதிரி தலையிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க.
அப்படின்னா
அதற்கான ரீசனும் நாங்கள் சொல்கிறோம்.
வேணும்னா சரி ஓகே, லவ் ஸ்டோரி வேணும், மேரேஜ் ஸ்டோரி வேணும்னா கமெண்டில் லவ் ஸ்டோரி மேரேஜ் ஸ்டோரின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போடுறோம்.
போட்டோம்.
கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து திட்டினவங்க எல்லாருமே ஐயோ நம்ம திட்டிட்டோமேடா, இன்னமும் அந்த ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது, நீ எல்லாம் எங்கே உருப்பிட போகிற, அப்பாவை விட்டுட்டு வந்த அப்படின்னு அந்த மாதிரி கேரக்டர்லாம் அந்த அப்படி பண்ணியிருக்கவங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் இன்னமுமே இருக்குது. அது அது வந்து அப்படியே இருக்கட்டும் தான் நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களாவே நாங்கள் எங்களோட ஸ்டோரி கேட்டிங்கன்னா நீங்களாவே வந்து அந்த கமெண்ட் வந்து டெலீட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும் எங்களோட ஸ்டோரி.
எஸ்.
சரி ஓகே, இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா இன்னுமே அது வந்து தமிழில் மட்டும் இல்லை, அந்த வீடியோ தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு நிறையா லாங்குவேஜில் ஸ்டோரி போடுறது.
நிறைய நிறைய ரீல்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. அதை எடுத்து ஃபீல் பண்ணுற மாதிரி ரியாக்ஷன் வீடியோஸ்லாம் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இது ஃபேக்குன்னு தெரியணும்ல எல்லாத்துக்கும். ஜஸ்ட் வந்து இது ஒரு ஸ்கிரிப்ட் தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியணும்.
ஸ்கிரிப்டு.
அதுக்காக தான் இந்த வீடியோ.
ஸோ அந்த வீடியோலாம் நாங்கள் பண்ண இப்போ தான் ரீசெண்டாக தான் பண்ணோம். ஒரு ஏப்ரல் மே மார்ச்லேருந்து மேக்குள்ளே தான் பண்ணோம். சரியாக எனக்கு மந்த்து தெரியல.
மறந்துச்சு.
ஆனால் எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது.
மேரேஜ் ஆகி எங்களுக்கு 2 இயர்ஸ் ஆகுது. 1.5 years
1.5 years மாற்றி சொல்லிட்டேன். எங்கள் மேரேஜ் ஆனதே மறந்துட்டேன். எங்களுக்கு எனக்கு மேரேஜ் ஆகி 1.5 இயர்ஸ் ஆச்சு.
1.5 years வந்து நடந்துட்டு இருக்கு. ஜனவரி வந்தால் 2 இயர்ஸ் கம்ப்ளீட்டட்.
ஏன்னா ஜனவரி 24
ஆனிவர்சரி வீடியோ எல்லாமே நாங்கள் யூடியூப்பில் போட்டிருப்போம்.
தான்.
ஏகப்பட்ட நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. அதை கூட எடுத்து போட்டிருக்கோம்.
அதான் எங்கள் ரியல் மேரேஜோட வீடியோவே அதுதான்.
அதான்.
அதான் ரியல் மேரேஜோட வீடியோ. ஸோ இதுதான் அதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிச்சு.
சரி, ஓகே,
சரி ஓகே கைஸ், அவ்வளோதான்.
அவ்வளோதான் இந்த வீடியோ. வேறு ஏதாவது வேணுமா? இல்லை வேறு ஏதாவது எங்ககிட்ட எதிர்பார்க்குறீங்களா?
லவ் ஸ்டோரி வேணுமா இல்லை மேரேஜ் ஸ்டோரி வேணுமான்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுருவோம்.
இல்லை இந்த மாதிரி வீடியோ போடுங்க, அந்த மாதிரி வீடியோ போடுங்க, உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வராது.
வராது. ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து பழையபடி வந்து நல்ல நல்ல கண்டென்ட்டு இது மாதிரி எடுக்கலாம்னு இருக்கோம். ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா ஒர்க்கு இந்த இதுலேயே வந்து கொஞ்சம் எங்களுக்கு டைம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. ஸோ அது இல்லாமல் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் பக்கத்தில் வந்து
3 மந்த் கேப்பில் ஆல் வீடியோ ப்ரைவேட்டு, சேனலு ஃபுல்லாக ப்ரைவேட்டு, இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு.
அப்போதைக்கு நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரெங்கா நிர்மல் விளாக்ஸ்ன்னு சொல்லி வச்சுருந்தோம்.
ரெங்கா நிர்மு விலாக்ஸ் இருந்துச்சு, நிர்மலா, அதனால்
ஏன்னா என் பேர் ரெங்கநாதன், உங்கள் பேர் நிர்மலா. ஸோ ஆனால் ரெங்கா நிர்மலா ஒரு நல்ல ஒரு நேம் வச்சுருந்தா ஆனால் கடைசி அதையும் நாங்கள் மாற்றிட்டோம்.
ரன்னிங் கப்புள்ஸ் இதுவும் நல்லாயிருக்கு.
ரன்னிங்
ரெங்கா நிர்முன்னு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிற, அந்த 3 மந்த் கேப்பில் தான் நிறைய பேர் எங்களை மறக்க கூட இல்லை. அந்த வீடியோலையுமே வந்துட்டு டே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா, எங்களுக்கு சேனல் இருக்குடா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, நம்ம இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குமா அப்படின்னு நாங்களே சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். ஓகேடா, அரே ரெங்கா நிர்மு சர்ச் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு
அது சேனல் நேமெல்லாம் சொல்லியிருந்தேன், டேய் ரெங்கா நிர்மல் விளாக்ஸ் சர்ச் பண்ணாலும் வராது. ஏன்னா எல்லா வீடியோவும் நாங்கள் ப்ரைவேட்டில் போட்டு
ப்ரைவேட்டில் போட்டுட்டு டைட்டில் சேஞ்ச் பண்ணிட்டோம். நேம் நான் போய் சேஞ்ச் பண்ணிட்டோம் 2 பேரும். அதனால் வந்திருக்காது.
எல்லாம் அந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம சேனலே பார்த்தீங்கன்னா பேன் பண்ணி வச்சுருந்தேன். பிளாக் பண்ணி எந்த இதுவுமே ஒரு இது பண்ணல. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் போட்டோம். அது டைமில் என்ன பண்ணால் மறுபடியும் பழைய வீடியோ எடுத்து எடுத்து நாங்கள் ரீ அப்லோடு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாம், பழைய வீடியோ.
அதனால் இதுக்கப்புறம் தான் வந்து நல்ல நல்ல கண்டென்ட் இது மாதிரிலாம் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
இதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடியோஸே பண்ணி போடலான்னு இருக்கோம்.
ஸோ நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்ல நல்ல கண்டென்ட் உங்களுக்காக கொடுப்போம்.
நீங்களும் கொஞ்சம் ஐடியா கொடுக்கணும், நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதே மாதிரி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது மாதிரி வீடியோ போடணும். பேடாக பண்ணக்கூடாது.
இல்லை, இது ரீசெண்டாக எந்த ஒரு பேட் கமெண்ட்ஸுமே வரல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆமாம்,
ஸ்டார்டிங்கில் ஆனால் வந்துச்சு அந்த ஸ்கிரிப்டுக்கு அப்புறமேட்டு
ஸ்கிரிப்டுக்கு அப்புறம் வந்து நிறைய வந்துச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பேட் கமெண்ட்டும் நம்மளுக்கு வருது இல்லை.
வர்றதில்ல.
இப்போ நாங்கள் சொல்லிட்டோமா, இதுக்கப்புறம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலர் பண்ணாங்க. இப்போல்லாம் ஆனால் பேட் கமெண்ட்ஸ் வந்து குறைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஓல்டு வீடியோ எடுத்து போகிறத எல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க.
அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபாலோ பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி போட்ட வீடியோப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க.
போட்ட வீடியோ சொல்லிடுறாங்க.
அவங்க நிறைய பேர் வந்து ஆனால் அவங்களுக்கே தெரிஞ்சு போய் அதுவும் அக்செப்ட் பண்ணி அதுக்கும் கமெண்ட் பண்ணுறாங்க நல்லா. அதுதான் ஒரு ஹைலைட்டு. சரி ஓகே கேஸ், இதுதான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணலாம்னு நாங்கள் இருந்தோம். ஸோ ஓகே பாய். எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்பி போகிறேன்.